அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் இருநூற்றி ஐந்திலிருந்து இருநூற்றி எட்டு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். சாமார் அனைத்தும் தவிர்த்து இங்கு எனக்கே ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. சத்தியமாம் சிவ சக்தியை ஈந்து எனக்கு அத்திரள் வளர்க்கும் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். சாமாறு அனைத்தும் தவிர்த்து இங்கு எனக்கே ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. அதாவது சாமாறுனா சாகுமாறு, அந்த சாவை தவிர்த்து, இங்கு எனக்கே அதாவது இந்த பிறவியிலே, ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதினா வாழுமாறு, அதாவது மரணமில்லா பெருவாழ்வை பெற்று அந்த பேரின்ப சித்தியை பெற்று வாழுமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, மரணத்தை நோக்கி இழுத்து செல்லக்கூடிய எல்லா வழிகளையும் தவிர்த்து இந்த நித்திய, அதாவது மரணமில்லா பெருவாழ்வில் வாழக்கூடிய அந்த அனைத்து விதமான வழிவகைகளையும் சொல்லி அந்த பேரானந்த பெருவாழ்வில் வாழுமாறு எனக்கு அருளிய அருட்பெரும் ஜோதி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சான்றா ஒரு குறளை வந்து ஒன்று சொல்லலாம். அந்த குறளில், திருக்குறளில் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு. அதாவது நேற்று ஒருத்தன் இருந்தான், அவன் இன்னைக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த பெருமையை உடையது இந்த உலகம் அப்படின்னு இந்த பொதுவான, அவரும் நிறையா மரணமில்லா பெருவாழ்வை பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த குறளில் அவர் என்ன சொல்கிறாருன்னா பொதுவாக சொல்கிறார். பொதுவாக நம்ம என்ன பார்க்குறப்ப தெரியுது, நேற்று ஒருத்தன் இருந்தான்ப்பா, இன்றைக்கி வந்து அவன் இல்லை, இறந்து போயிட்டான் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து பெருமை. இதுதான் வந்து இந்த உலகத்துடைய இயல்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவிருக்கிறார் பதிவிட்டிருக்காரு. வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு, இங்கே வந்து அதிலிருந்து அந்த கருத்துலேருந்து அவர் வேறுபடுறார். அதாவது நேற்று ஒருத்தன் இருந்தான், இன்றைக்கி இல்லை, அந்த இல்லைன்ற வார்த்தையை எடுத்துட்டு அவன் இருக்கிறான், ஆம் அவன் இருக்கிறான், அந்த மரணத்தை தவிர்க்கக்கூடிய வழிவகைகளை தெரிந்து கொண்டு அவன் இருக்கிறான், இந்த வாழ்வில் இப்பயும் இருக்கிறான், இனிமேலும் இருப்பான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இங்கே என்ன தெளிவாக பதிவு பண்ணுறாரு. சாகின்ற வழிகளை எல்லாம் தவிர்த்து கொண்டு நாம் மரணமில்லா பெருவாழ்வை பெற்று பேரின்ப பெருவாழ்வில் வாழலாம் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. அதைத்தான் இங்கே பதிவும் பண்ணியிருக்காரு. அதே நிலையை அவர் அடைந்தும் காட்டியிருக்கிறாரு அப்படின்றதான் உண்மையும் சத்தியமும் கூட. இதுக்கு விளக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஞானசரியையில் ஒரு மூணு பாட்டு மிக தெளிவாக இவர் என்ன சொல்ல வரான்றதை அங்கே அப்படியே பதிவு பண்ணியிருக்கிறார். முதல் பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மரணத்தை தவிர்க்கிறது வந்து சுத்த சன்மார்க்க சங்கத்தினா என்ன அந்த சங்கத்தில் இருக்கிறவங்கனால தான் இந்த மரணத்தை தவிர்த்து தவிர்க்க தடுத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது இந்த மரணம் வருவதை சுத்த சன்மார்க்கத்தினர் பய யாரெல்லாம் பயிற்சி பண்ணி அதில் பயில்றாங்களோ அவங்கனால தான் இதை தடுத்துட முடியும் அப்படின்றாரு. இன்னும் ஒரு பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இதை தவிர்க்கிறதுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், சன்மார்க்க சங்கத்திலேருந்து பயணித்தாதான் இதை தடுக்க முடியும். அதுவும் இந்த பிறவியிலே தடுத்துக்கலான்னு சொல்கிறார். இதுக்காக நம்ம பல பிறவிகள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிறவியிலேயே வந்து நீங்கள் நம்ம அந்த சன்மார்க்க சங்கத்தில் பயணம் செஞ்சாலே தடுத்து கொள்ளலாம். ஏன்னா அதில் வந்து எல்லா விதமான வழிவகைகளும் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். நம்ம அந்த ச சன்மார்க்கம்னால என்ன, சுத்த சன்மார்க்கம்னு என்னன்னா இறப்பை ஒழிக்கிறணும், அதுதான் மரணமில்லா பெருவாழ்வை பற்றி பேரின்ப பெருவாழ்வில் வாழணும் அப்படின்றதான் இதனுடைய குறிக்கோளே இதுதான். அப்போ நான் இந்த இந்த மூணு பாடல்களை உங்களுக்கு படிக்கிறேன். படிக்கும்போது நம்மளுக்கு தெளிவாக அங்கே பதிவு பண்ணியிருக்கிறாரு. சாவை தவிர்த்து கொள்ளலாம், அதற்குண்டான வழிவகைகள் நம்ம வந்து என்ன பண்ணணும், வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிற அந்த சுத்த சன்மார்க்கத்தில் நாம் பயணம் செஞ்சு அவர் சொல்லியிருக்க அந்த வழிகாட்டு முறைகளை எல்லாம் முறையாக பின்பற்றினோமே ஆனால் நூறு சதவீதம் மரணமில்லா பெருவாழ்வில் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மூணு பாடலையும் படிக்கிறேன். மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்திய மீது என் மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே. பாருங்கள், எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த கடவுளை எந்த எல்லா பற்றையும் விட்டுட்டு கடவுளுடைய பற்று, அந்த அம்பலத்தில் இருக்கக்கூடிய அந்த கடவுளுடைய பற்றை நம்ம ப பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம என்ன பண்ணலாம்? மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கிறலாம். அதுவும் இல்லாமல் இந்த மரணத்தை தவிர்க்கக்கூடியவர்கள் யார்? சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லார் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகிலும் எவரும் இல்லை. ஏன்னா இதுதான் ஒரு வழி, மரணத்தை தடுக்கிறதுக்கு ஒரே வழி இந்த வழி தான் அப்படிங்க பதிவு பண்ணுறாரு. அடுத்த பாட்டு, இறந்தவரை எடுத்திடும்போது அரற்றுகின்றீர் உலகீர், இரவாத பெரும் வரம் நீர் ஏன் அடைய மாட்டீர், மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு, மற்றும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர், சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடும் கான், தெரிந்து வம்மின் இங்கே பிறந்த பிறப்பு இதில் தானே, நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. இங்கேயும் எவ்வளோ தெளிவாக பதிவு பண்ணுறாரு பாருங்க. நல்லோர் மனம் நடுங்க வரக்கூடிய இந்த மரணம், இந்த இந்த மரணம் உங்களுக்கு சம்மதமா? மறந்து போயிருக்கீங்களே, மரணம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் நம்ம வந்து அதை பற்றி ஒரு கவனம் இல்லாமல், ஒரு ஜாக்கிரதை உணர்வு இல்லாமல் இருக்கிறீங்களே, என்ன செய்ய போகிறீங்க? அதை தவிர்த்துக்கிறதுக்கு எங்கே வரணும் வர சொல்கிறாரு? சமரச சுத்த சன்மார்க்கத்துக்கு வாங்க, இந்த பிறவியிலே அந்த பெரும் பாக்கியம், அந்த பெரும் வாழ்வை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறார். அடுத்த பாட்டு கூட இருக்குது. உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே, உறவனன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர், கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர், கரணமெல்லாம் கலங்கவரும் மரணமும் சம்மதமோ நுமக்கு, சற்றும் இதை சம்மதியாது என் மனம்தான் உமது தன்மனம்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன், இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கமே அப்படின்னு சொல்லி எவ்வளோ தெளிவாக அங்கே பதிவு பண்ணுறாரு பாருங்க. இங்கே வந்து என்ன சொல்கிறாரு? கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர், மரணமெல்லாம் கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ. அதாவது இந்த புத்தி பேதலிச்சு அந்த மரணம் வருது பாருங்க, அந்த மரணம் உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி எவ்வளோ விதமான வார்த்தைகள்லாம் போடுறாரு பாருங்க. இதெல்லாம் தடுத்துக்கோங்க, எங்கே வந்து நான் சொ என்னோடய மார்க்கத்துக்கு வாங்க, இறப்பை ஒழித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக இங்கே வந்து பதிவு பண்ணுறார். சரி, இது வந்து இந்த இரண்டு வரிகளுக்கான விளக்கமாக போதுமானது. இதை கொஞ்சம் நீங்கள் வந்து நினச்சி பார்த்தீங்கனாலே கொஞ்சம் மனசுக்குள்ளே வந்து இதை வந்து நினைங்க. இதை வந்து நான் என்ன சொன்னோம், வள்ளல் பெருமான் என்ன சொல்ல வராரு, அப்போ வந்து நம்ம வந்து இந்த சன்மார்க்கத்தில் நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னோம்னா நம்மளுடைய முடிந்த முடிவான அந்த குறிக்கோள் வந்து என்னவாக இருக்கணும் அப்படின்னா, மரணம்ன்றது வந்து இல்லவே இல்லை, இல்லை ஆம். இங்கே சொல்கிறார்ல, சாமாறு அனைத்தும் தவிர்த்து இங்கு எனக்கே ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. வாழுமாறு, அதாவது மரணமில்லா பெருவாழ்வில் வாழுமாறு எனக்கு அருளிய அருட்பெரும் ஜோதி. இதை வந்து நம்ம வந்து நம்ம சுத்த சன்மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய அனைவரும் நம்ம இதை வச்சுக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம பயணமே பண்ணணும். மற்ற எந்த இதுக்கும் போய் டைவர்ஷன் ஆகிடக்கூடாது. இதுக்கு நம்ம போகணும். இதுக்கான வழிவகை வைகள் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றார் வள்ளல் பெருமானுடைய பாடல்கள். திருவருட்பால எல்லா பாடல்களும் அவர் சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்களும் இதை நோக்கிய பயணமாகவே இருக்குது. இப்போ நம்ம சொல்லிட்டு வர்றதுல எல்லாமே பாருங்கள், அதில் தான் வரும். கடைசியில் வந்து முடிந்த முடிவாக நம்ம அங்கே போய் அந்த இறைநிலையை அடைந்து அம்மையமாகணும். அதுக்கான பயணத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அது வள்ளல் பெருமான்கிட்ட நம்ம கேட்டு அந்த வழியில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். சிறப்பாக பயணம் பண்ணுவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ண உங்களை உங்கள் பொற்பாதங்களை பணிந்து வரவேற்கிறேன். சரி, இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். சத்தியமாம் சிவ சக்தியை ஈந்து எனக்கு அத்திரல் வளர்க்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது சத்தியம் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், உண்மை, என்று மாறாதது, அழியாதது. சரி, சிவ இந்த ரெண்டு எழுத்துக்கு நம்ம ஒரு மூணு நாலு பதிவுக்கு முன்னாடி வள்ளல் பெருமான் உரைநடையில் சொன்ன அந்த விளக்கத்தை பார்த்தோம். அதாவது சி அப்படின்ற எழுத்துக்கு வந்து எங்கும் நிறைந்தது, அனாதியாய் மலமில்லாதது. வ அப்படின்ற எழுத்து வந்து எல்லாம் வல்லது, சர்வ வல்லமை உடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இதெல்லாம் இணைச்சி பார்க்கும்போது அதே மாதிரி சக்தியை அப்படின்னா சக்தினா நம்மளுக்கு தெரியும், ஆற்றல், திறம், வல்லபம் இதெல்லாம் சொல்லலாம். இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்து இங்கே பொருத்தி பார்க்கும்போது என்றும் அழியாமலும் மாறுபடாமலும் உண்மையாய் விளங்குகின்ற எங்கும் நிறைந்த அனாதியாய் மலமில்லாமல் இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல சர்வ வல்லமையுடைய ஆற்றல் ஆற்றலை எனக்கு அளித்து அந்த ஆற்றலை மேன்மேலும் வளர்க்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இங்கே பொருள் எடுக்கணும். அதாவது சத்தியமாம் சிவ சக்தி சக்தியை ஈந்து எனக்கு அத்திரல் வளர்க்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது அந்த சிவ அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாம் வல்ல சர்வ சித்தியை உடைய அனாதியாய் மலம் இல்லாமல் எங்கும் நிறைந்த அந்த சக்தியை எனக்கு கொடுத்து அதையே வளர்த்து அந்த ஆற்றலை வளர்த்து எனக்கு கொடுப்பாயாக அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறார். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.